கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கில் வீணாகும் அமெரிக்க மக்கள் அவங்களுடைய பணம், அதாவது கோடிக்கணக்கில் அமெரிக்க மக்கள் அவங்களுடைய டாலர் தற்போது அமெரிக்காவில் வீண் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இதனால அமெரிக்க அதிபர் Trump அவருக்கு எதிராக உள்நாட்டிலேயே தற்போது மக்கள் எல்லாருமே போராட ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்க அதிபர் Trump இந்தியாவுக்கு எதிராக அவர் செஞ்சிருக்க செய்கை தற்போது அமெரிக்க மக்கள் அவங்களுடைய கை பணமே வீணாக வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதாவது அமெரிக்க அதிபர் Trump நம்ம இந்தியாவுக்கு தான் 50% வரியை விதிச்சிருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனா கோடிக்கணக்கில் தற்போது அமெரிக்க டாலர்கள் எல்லாமே வீணாகிக்கிட்டு இருக்கு. சோ இதனால அமெரிக்க மக்கள் எல்லாருமே Trump அவர் மேல கடுமையாக பயங்கரமா கொந்தளிச்சு போய் கோபத்துக்கு உள் ஆகியிருக்காங்க. சோ இதனால அமெரிக்க அதிபர் Trump அவருடைய இந்த ஆட்சி காலம், ஏன்னா இந்த வருட துவக்கத்துலதான் அமெரிக்க அதிபர் Trump அவர் பதவி ஏத்துக்கிட்டாரு. ஆனா Trump அவருடைய பதவி தற்போது கவிழக்கூடிய ஒரு அபாயத்துலதான் அமெரிக்காவில தற்போது போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அமெரிக்காவில இருந்து தற்போது தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கு. சோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது அமெரிக்க அதிபர் Trump அவர் பதவி ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமா அமெரிக்காவுக்கு உள்ள உள்நாட்டு பொருட்கள் அதிகமா உற்பத்தி ஆகணும். ஏன்னா அமெரிக்கா உலக அளவுல இருந்து பல நாடுகள் கிட்ட அவங்களுக்கு தேவையான பொருட்களை நேரடியா அமெரிக்கா அவங்களே உற்பத்தி செய்யாம india, china, Russia இப்படி நிறைய நாடுகள் கிட்ட இருந்து அமெரிக்கா பொருளை உற்பத்தி பண்ணாம டைரக்டா அங்க இருந்தே உற்பத்தி பண்ணி வாங்குறாங்க. சோ இதை தடுக்கணும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் Trump நம்ம இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள் எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் 25, அதுக்கப்புறமா இப்ப 50 அப்படின்னு நம்ம இந்தியா மேல கண்ணா பின்னான்னு Trump வரியை ஏத்திருந்தாரு. ஸோ அதுக்கப்புறமா நடந்த விஷயம் எல்லாமே என்னென்ன அப்படின்னு கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்குற உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்படி இருக்க கடந்த 2 தினத்துக்கு முன்னாடி தான் 25ல இருந்து 50ஆக நேரடியாக அதிகப்படியான வரியை நம்ம இந்தியா மேல 50% வரியை விதிச்சிருந்தாரு Trump. இப்படி இருக்க 50% வரியை Trump விதிச்சிருக்காரு, இதனால நம்ம இந்தியா பாதிக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் தற்போது அமெரிக்காவில் அங்க இருக்க மக்கள் எல்லாருமே தான் இந்த 50% வரியால பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் தற்போது அமெரிக்காவில் இருந்து தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருக்கு. அதாவது அமெரிக்க மக்கள் அவங்களுடைய டாலர்கள் எல்லாருமே கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் தற்போது வீணாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அமெரிக்க மக்கள் எல்லாருமே புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அமெரிக்க அதிபர் Trump 50% வரியை அவர் நம்ம இந்தியா மேலதான் போட்டாரு. ஆனா இப்ப நடக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்திய பொருட்கள் அமெரிக்காவுக்கு உள்ள நுழையணும் அப்படின்னா அந்த இடத்துல வரி கட்ட போறது இங்க இருந்து அமெரிக்காவுக்கு பொருளை கொண்டு போற நம்ம இந்தியா கிடையாது. அதுக்கு மாறா அந்த பொருளை அமெரிக்காவுக்கு உள்ள எடுத்துட்டு போற அந்த மக்கள் தான் அந்த வரியை கட்டணும். வரி கட்டுற முழுமையான உண்மையான ரூல்ஸ் இதுதான். பொருளை யாரு வாங்கிட்டு போறாங்களோ அவங்க தான் வரியை கட்டிட்டு வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிறது பல வருஷமா வரி கட்டுற ரூல்ஸ்ல இது முக்கியமான ரூல்ஸாக இருக்கு. இப்படி இருக்க அமெரிக்க மக்கள் அவங்களுக்கு தேவைப்படுற பொருள் எல்லாமே தற்போது அமெரிக்காவுக்கு உள்ளேயே பெரும்பாலும் தயாரிக்கப்படுறதில்ல.
தயாரிக்கப்படுற ஒரு சில பொருட்களும் இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுல தயாரிக்கிற மாதிரி தரம் வாய்ந்த பொருட்களாக இல்லை அப்படின்னு அமெரிக்க மக்கள் எல்லாருமே குற்றம் சாட்டுறாங்க. இதனால இந்திய பொருட்களே பரவாயில்ல, எவ்வளவு வரி ஆனாலும் பரவாயில்ல, நாங்க வரியை கட்டி வாங்கிக்கிறோம் அப்படின்னு தற்போது அமெரிக்க மக்கள் எல்லாருமே அவங்களுடைய பணத்தை பல ஆயிரம் பல லட்சம் கோடி கணக்கில் தற்போது நாள் ஒன்றுக்கு நம்ம இந்திய பொருட்கள் அமெரிக்காவுக்கு உள்ள போற நம்ம இந்திய பொருட்கள் எல்லாத்துக்குமே டாக்ஸ் கட்டி தற்போது அமெரிக்க மக்கள் வலுக்கட்டாயமா எங்களுக்கு இந்தியா பொருள் தான் வேணும், வேற பொருளும் வேண்டாம், உள்ள இங்க அமெரிக்காவில் தயார் பண்ற பொருளும் வேண்டாம், இந்திய பொருள் மட்டும்தான் எங்களுக்கு வேணும், இந்திய பொருள் தான் விலை கம்மியாகும், தரம் வாய்ந்ததாக இருக்கு அப்படின்னு அமெரிக்க மக்கள் எல்லாருமே இந்திய பொருட்களை மட்டுமே தற்போது தொடர்ந்து விரும்புறாங்க. டாக்ஸ் அமெரிக்கா அவங்க போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல, நாங்க டாக்ஸ் கட்டியாவது நாங்க இந்த பொருட்களை எடுத்துட்டு போறோம் அப்படின்னு அமெரிக்க மக்கள் எல்லாருமே இந்தியாவில இருந்து வர பொருட்களை தற்போது தொடர்ந்து வாங்க ஆரம்பிச்சுட்டு வராங்க. அதாவது ஃபர்ஸ்ட் 25% வரியை Trump அவர் விதிச்சிருந்தாரு. அப்ப பெருசா அமெரிக்க மக்கள் ஒரு பொருளுக்கு 25% வரி உயருது அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, இது பிரச்சனை தீர்ந்துடும், சரியா போயிடும், இந்த 25% வரி நம்ம நிரந்தரமா கட்ட வேண்டிய நிலைமை இருக்காது அப்படின்னு அமெரிக்க மக்கள் நம்பியிருக்காங்க. ஆனா இப்ப அந்த 25% வரியும் இல்லாம மேல 50% வரி நம்ம இந்தியா மேல விதிச்சிருக்காது. தற்போது இந்த வரி எல்லாத்தையுமே நம்ம இந்தியா கட்டல, நம்ம இந்தியா எந்த பொருளுக்கு எந்த விலைக்கு அமெரிக்காவில் இறக்குமதி செய்யறாங்களோ அதே விலைக்கு தான் தற்போது இறக்குமதி செய்யறாங்க. அதுக்கு நேர்மாறாக இந்த வரி எல்லாத்தையுமே தற்போது அமெரிக்க மக்கள் அவங்க தான் வரியை கட்டி பொருளை அமெரிக்காவுக்கு உள்ள எடுத்துட்டு போறாங்க. அப்படிப்பட்ட அவலமான மோசமான நிலைமை அமெரிக்க மக்களுக்கு தற்போது அமெரிக்க அதிபர் Trump அவராலேயே ஏற்பட்டிருக்கு. இதனால தற்போது நாள் ஒன்றுக்கு கோடிக்கணக்கில் தற்போது அமெரிக்க மக்கள் இந்தியா கிட்ட இருந்து வர பொருட்களை அவங்க வாங்க ஆர்வம் காட்டுறதால அமெரிக்க மக்கள் அவங்களுடைய பணம் எல்லாமே தற்போது டாக்ஸ் ஆக டாக்ஸ் ஆக நாள் ஒன்றுக்கு கோடிக்கணக்கில் டாலர்கள் எல்லாமே அமெரிக்க மக்களுடைய பணம் வீணாகிக்கிட்டு இருக்கு. இதனால அமெரிக்க மக்கள் எல்லாருமே தற்போது Trump அவர் மேலதான் பயங்கரமா கோபம் அடைய ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இந்த பிரச்சனையை ஆரம்பத்துல வரி விதிச்சு துவக்கி வச்சதே Trump அவர் தான். ஸோ Trump அவர் விதிச்சிருக்க வரி இந்தியாவுக்கு விதிச்ச மாதிரி இல்ல, எங்களுக்கு விதிச்ச மாதிரி இருக்கு. நாங்க இத்தனை நாட்களா நடத்திக்கிட்டு இருந்த சுமூகமா போயிட்டு இருந்த எங்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவுல Trump இந்தியாவிற்கு விதிச்சிருக்க இந்த வரியால நாங்க தான் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு தற்போது Trump அவருக்கு எதிராகவே அமெரிக்க மக்கள் எல்லாருமே பயங்கரமா போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு Trump அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் மக்கள் எல்லாருமே குதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பத்தாக்குறைக்கு எதிர்கட்சியினர்கள் அவங்களும் Trump அவருக்கு எதிராக நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் அமெரிக்கா முழுக்க பல இடங்கள்ல கண்டன ஆர்ப்பாட்டம், போராட்டம், மறியல் இப்படி தொடர்ந்து அமெரிக்காவுக்கு உள்ள ஒரு சுமூகமான வாழ்க்கையை மக்கள் வாழ முடியாத நிலைமை மாறி ஒவ்வொரு நாளும் போராட்டம், பிரச்சனை, சண்டை இந்த மாதிரியான வாழ்க்கையை தற்போது அமெரிக்க மக்கள் வாழ்ற மாதிரியான நிலைமை அமெரிக்காவுக்கு உள்ள ஏற்பட்டிருக்கு. இதனால அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே Trump அவர் விதிச்சிருந்த அந்த வரி இந்தியாவுக்கு விதிச்ச வரி கிடையாது, அந்த வரி எல்லாமே அமெரிக்க மக்களுக்கு விதிச்ச வரிதான். ஏன்னா அமெரிக்க மக்கள் எல்லாருமே இந்திய பொருட்களை வாங்கி பயன்படுத்தி எல்லாருமே இந்திய பொருட்களை விரும்ப நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கிட்ட போய் உள்நாட்டுக்கு உள்ள தயாரிக்க பொருளை கொடுத்தா கண்டிப்பா அவங்க அதை விரும்ப மாட்டாங்க. அதுக்கு நேர்மாறாக மற்ற நாடுகள்ல இருந்து பொருட்களை இறக்குமதி செஞ்சாலும் அதையும் அமெரிக்க மக்கள் அவங்க ஏத்துக்கிற மாதிரி இல்லை. இதனால Trump அவர்கள் நேரடியா இந்தியாவுடன் இருக்கிற அந்த பழைய வர்த்தகம், பழைய நட்பு, பழைய வாழ்க்கையை திரும்பவும் அவரு அமெரிக்க மக்கள் கிட்ட கொண்டு வர தவறிட்டாரு அப்படின்னா நிச்சயமா இப்ப சில மாதங்களா நடந்துகிட்டு இருக்க இந்த பிரச்சனைய அமெரிக்க மக்கள் கண்டிப்பா பொறுத்துக்கவே மாட்டாங்க. இந்த போராட்டம், சண்டை, இந்த ஆர்ப்பாட்டம் எல்லாமே மிகப்பெரிய அளவுல வெடிக்க ஆரம்பிக்கும். அது கடைசியா அமெரிக்க அதிபர் Trump அவர் பதவியை இழக்க வேண்டிய நிலைமைக்கு அந்த இடத்துக்கு கொண்டு போய் தான் விடும் அப்படின்னு உலக அளவுல அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே அமெரிக்காவுல நடந்துகிட்டு இருக்கிற இந்த பிரச்சனையை பார்த்து அமெரிக்க அதிபர் Trump அவருடைய பதவிக்கு ஆபத்து நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு Trump அவரை எச்சரிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அந்த வகையில Trump அவரை நம்ம இந்தியாவுக்கு எதிராக 50% வரி விதிச்சதுமே நம்ம இந்தியா தான் பயங்கரமா பாதிக்கப்பட போறாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கு நேர்மாறாக தற்போது அமெரிக்க மக்கள் அவங்க தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா பாதிக்கப்பட்டிருந்தாலும் அமெரிக்க மக்கள் எல்லாருமே தற்போது முழுக்க முழுக்க நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. எங்களுக்கு இந்திய பொருட்கள் தான் வேண்டும், அமெரிக்க அதிபர் Trump அவர் விதிச்சிருக்க இந்த வரியில இருந்து கம்ப்ளீட்டா விலக்கு கொடுக்கணும் அப்படின்னு நாள்தோறும் தற்போது அமெரிக்காவுல போராட்டம், பிரச்சனை அப்படிங்கிற ஆர்ப்பாட்டம் எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இது கண்டிப்பா Trump அவர் எதிர்பார்க்காத ஒண்ணு. அமெரிக்க மக்கள் எல்லாருமே இந்திய பொருட்களை விரும்ப மாட்டாங்க, அவங்க மறந்துட்டு வேற பொருட்களை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு தான் அமெரிக்க அதிபர் Trump அவரு நினைச்சாரு. ஆனா அதுக்கு நேர்மாறான விஷயங்கள் அமெரிக்காவுக்கு உள்ள நடக்க ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமா அமெரிக்க அதிபர் Trump அவரையே எதிர்த்துக்கிட்டு நம்ம இந்தியாவை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வராங்க அமெரிக்க மக்கள். இது கண்டிப்பா உலக அளவுல யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். சோ அமெரிக்க மக்கள் எங்க பணம் வீணானாலும் பரவாயில்ல, நாங்க இந்திய பொருட்களை தான் வாங்குவோம் அப்படின்னு தொடர்ந்து இந்தியாவுக்கு ஆதரவு காட்டிக்கிட்டு வர இந்த விஷயம், இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.